தேங்காய் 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 இஞ்சி இருபது இஞ்சி இருபது இஞ்சி இருபது.
என்ன இஞ்சி விற்கிறீங்களோ தேங்காய் விற்கிறீங்களோ?
அக்கா
எனக்கு ஒரு நூறு தேங்காய் வேணும்.
நூறு.
இது இது நூறு ரூபாண்டா தான்.
அம்மா போங்க ஐயா.
இது முந்நூறு ரூபா.
நாங்க ஐம்பது ரூபா. ஓடிவாங்க ஓடிவாங்க. தேங்காய் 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 அசல் தேங்காய். ஓடியா ஓடி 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 ஓடியா. இஞ்சி இருபது இஞ்சி இருபது இஞ்சி இருபது இஞ்சி இருபது. ஓடி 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 ஓடியா. ஆ அண்ணா வாங்க.
அண்ணா தேங்காயோ
ஓ தேங்காய் மலி மலி வாங்க வாங்க. ரெகுலர் ஓரம் ஓட்டு வாங்க.
எவ்வளோ தேங்காய் இது?
தேங்காய் வந்து இஞ்சி கணக்கு இஞ்சி இருபது ரூபா.
ஆ
உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்ல எல்லாமே இருக்குது, பார்த்துருக்கலாம்.
பொறுங்க வாரண்ணா.
ஆ வாங்க வாங்க. பெரும்பாட்டி போல கிடக்கு. ஆ ஓ ஓ பா பாருங்க.
ஆ அண்ணா இது இதே இருக்கு அளவுங்க.
ஆ இதையோ இது தம்பி வந்து இது பதினஞ்சு இஞ்சி இருக்குது. முந்நூறு ரூபா.
அட
தேங்காய் முந்நூறு.
இதே அளவு
ஓ
எனக்கு ஒரு நூறு தேங்காய் வேணும்.
நூறு.
ஓ
ஆமா கொஞ்சம் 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 பாருங்க. வாரம் நூறு தேங்காய் வேணும் தானே?
நூறு தேங்காய் வேணும்.
வாங்க சார் சார் வாங்க, இருங்க இருங்க சார்.
ஆ சரி சரி,
உங்கள் நூறு தேங்காய் என்ன?
நூறு தேங்காய்.
நூறு தேங்காய் உதவியும் விற்கிறது உங்களுக்கு அந்த சைஸுக்கு நான் எடுத்து தரேன் பாருங்க.
இந்த தேங்காயும் விற்கிறானே. இதண்டா எவ்வளோ இஞ்சி பொச்சோட அளப்பியலோ?
இது ஐயா பொச்சோட வேற விலை, பொச்சு இல்லாம வேற விலை.
ஆ சரி, நீங்க அப்ப அதுலயே தாங்கோ.
சரிதானே உங்களுக்கு? ஓ ஓ மணி என்ன, எனக்கு ஒரு நூறு தேங்காய் வேணும், பதினஞ்சு சைஸ்ல எடுக்கலாமே. ஓ சார் அண்ணா அது தரலாம் வரல. இல்லைங்க இல்லைங்க வரேன்
ஆ சரி சரி
சார். டீ எடுங்க குடிங்க. மணி என்ன என்ன ஓகே தானே? என்ன ஓ வெறும் பாட்டியோட வந்திருக்குது. கல்யாணத்துக்கு ஒரு நூறு தேங்காய் தேவையாம் பெரிய சைஸ்ல. ஆ சரி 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 ஓகே. ஆ
புரியுங்க அண்ணே. இப்ப இப்ப தருவியெல்லாம் என்ன
ஓ சார் இந்த இப்ப பிஞ்சரம் பெறும் பிஞ்சரம் பெற உங்களுக்கு நூறு நூறு வெங்காயம் இந்த சைஸ்ல தரம். சரிதானே?
பின்னரம் இல்லையா?
ஓ
எனக்கு இப்பதான் சம்பந்தம் கிழக்கினான்.
ஆ
ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
ஆ
அப்ப இப்ப இதுக்கு மோடர் பண்ணி வைங்கவன் அதான் இப்ப சொல்லி போட்டு போ வந்தேன் நான்.
சரி.
நாலு மாதத்துக்கு அப்புறம் வாரேன்னு என்ன?
மாவின் விலைக்கு தீ காசு நட்டம். ஆனா வாங்க
என்ன தம்பி, தேங்காய் என்ன மீட்டர் மீட்டர் எல்லாம் வச்சு விற்கிறவரோட தேங்காய் அளந்து விற்கிறீங்க?
வில்லதானே இஞ்சி இஞ்சி கணக்கெல்லாம் போகுதுங்க.
ஆ
இஞ்சி கணக்குல இஞ்சி இஞ்சி கணக்குல ஒரு இஞ்சி இருபது ரூபா.
ஆ, ஒரு கிலோ என்ன விலை?
கிலோக்குன்னு சொன்னால் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
என்ன அங்கெல்லாம் இருநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க, அவங்க வேண்டலாம். நீங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபா வித்தா என்ன ஆக்கள் வேண்டது?
போங்க போங்க ஐயா போங்க, இருநூறு ரூபாய்க்கு விற்கிற இடத்துல போய் வேணுங்க கிலோ. போங்க போங்க
ஆ, ஒரு இஞ்சி கணக்கு விற்கிறீங்க. இஞ்சி கணக்குல தேங்காய் என்ன உள்ளுக்க தேங்காய் நல்லதா கிடக்கோ இல்லையோ என்னன்னு தெரியும்.
ஐயா. நல்ல தரம் தேங்க, தங்கம், சுத்த தங்கம். சரியா பாருங்க, பாத்துடுங்க.
வேண போறீங்களோ? கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா வேண போறீங்களோ?
இல்ல இல்ல, இது இது நூறு ரூபாண்டா தான்.
சும்மா போங்க ஐயா, போங்க, போய் சந்தையில போய் போய் சந்தையில வாங்க.
இல்லைன்னா வேண்டாம் போங்க. அப்போ சந்தையில போய் நான் பண்றேன், நீங்கள் வச்சிருங்க.
போங்க. ஓடிவாங்க ஓடிவாங்க. தேங்காய் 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 அசல் தேங்காய். ஓடியா ஓடி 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 ஓடியா. இஞ்சி இருபது இஞ்சி இருபது இஞ்சி இருபது இஞ்சி இருபது. ஓடி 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 ஓடி. ஐயா வாங்க.
முதலாளி தேங்காய் என்ன விலை போகுது?
ஆஹ் இஞ்சி இருபது.
இஞ்சி கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு விக்குது.
ஐயா தேங்காய் இஞ்சி இருபது. உரிச்ச தேங்காய் கிடக்குது, உரிக்காத தேங்காய் கிடக்குது.
ஓ ஆ
சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. பச்சை தேங்காய் இருக்கு, செத்தல் தேங்காய் இருக்கு. சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை.
சரி, எனக்கு இதான் வேணும், உ- உரிக்கதான் வேணும்.
நீங்க என்ன தேங்காய் வேணும்? உரிச்சதான் வேணும்.
அதுக்குள்ள அதாவது தேங்காய் இருக்கா சின்ன இது அதுக்குள்ள.
ஆ ரைட்.
முதலாளி
ஓ ஓ பாருங்க பாருங்க, நல்லா பார்த்துடுங்க, கிளிக்கி எடுங்க. ஆ ஆ
சத்தம் கேக்குதான் பாருங்க, எத்தனை இஞ்சி வருமாண்டு.
இது நல்ல அசல் தேங்காய், எல்லாம் ஒரே சைஸ்.
ஆ ஆ
வளர்ந்து காட்டுறோம் பாருங்க. ஆ பாருங்க ஐயா, இது வந்து பதினஞ்சு இன்ச்சு நிக்குது.
சரி அளவுங்க.
ஆ முந்நூறு ரூபா. இதெல்லாம் ஒரே சைஸ் தேங்காய், எல்லாம் முந்நூறு. பதினஞ்சு இன்ச்சு தேங்காய் முந்நூறு.
இது முந்நூறு ரூபா.
முந்நூறு முந்நூறு முந்நூறு.
ஓ நெஞ்சுக்களே செய்யுதா
ஆ ஐயா ஐயா இந்தா
குளிசையம் விட்டு வந்துட்டேன்.
ஐயா பொறுங்க பொறுங்க. உங்களுக்கு உங்களோட உங்களோட விலை கேட்ட மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பாத்துருங்க. இந்தாங்க இந்தாங்க பாருங்க.
போறோங்க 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 போறோங்க. ஆ ஆ இது இருக்கலாம்.
இது பாருங்க, இந்த
பன்னெண்டரை.
பன்னெண்டரை இஞ்சி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
இதெல்லாம் ஒரே சைஸ். ஆனந்தா வச்சுக்கிறேன். இருநூற்றி ஐம்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க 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 பாருங்க, எடுக்கலாம். அக்கா வாங்க.
அண்ணா தேங்காய் என்ன விலை?
தேங்காய் அக்கா, பச்சை தேங்காய் ஒரு விலை, சித்தல் தேங்காய் ஒரு விலை, உரிச்ச தேங்காய் ஒரு விலை, அடிச்ச தேங்காய் ஒரு விலை.
ம் ம்
சரியா? இஞ்சி இருபது, இஞ்சி இருபது.
என்ன இஞ்சி விற்கிறீங்களோ தேங்காய் விற்கிறீங்களோ?
அக்கா தேங்காய் இப்ப இஞ்சி கிடக்கு. இஞ்சி இருபது ரூபா. பாருங்க, இஞ்சி இருபது ரூபா. எடுங்க
நல்லா வச்சு வில்லுங்க. நான் தேங்காய் மாட்டா இஞ்சி மாட்டா, நீங்க நல்லா வச்சு வில்லுங்க.
அக்கா. வெளியிடத்த நாற்பது போகுது, நாற்பது நாற்பத்தஞ்சு. நாங்கெல்லாம் மலிவா வைக்கிறோம் இருபது ரூபா.
என்ன இஞ்சியோ?
ஐயா ஐயா நீங்கள் பாருங்க, இஞ்சி இஞ்சி இருபது. ஐயா நீங்க பாருங்க ஐயா, சும்மா தேங்காய் விற்கிற விலைக்கு பாருங்க அந்த கதை.
முதலாளி என்ன அடிச்சு மிக்கிறீங்களா தேங்க?
ஆமாம். ஓ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி தரலாம்.
சரி, எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தாங்க.
ஐம்பது ரூபாக்கு ஐம்பது ரூபாக்கு இதுதான் பெரும் பிறகு பாருன்னா பத்தஞ்சு தேங்காய், பத்தஞ்சு தேங்காய் இருநூறு ரூபா.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. பத்தஞ்சியா? ஆ இருநூறுவா.
சரியா? இருநூறு ரூபா உங்களுக்கு ஐம்பது ரூபா தாருன்னா ரைட்.
ஆ
ம் நூறு ரூபா. சரிதானே?
நூறுரூவா. ஆ பாரு, நூறுரூவா.
இப்ப பாதி நூறு ரூபா. பாரன் ஆ
எனக்கு ஐம்பது ரூபா தந்தா காணும், காசும் இல்லை, ரச்சியும் பண்ணணும்.
ஐயா நாங்க ஐம்பது ரூபா எல்லாம் பூ கிடக்கு. ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாக்கெல்லாம் தேங்காய் இல்ல, தேங்காய் பூ தான் எடுக்கலாம். சரியா? வாங்கோ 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 வாங்கோ, தேங்காய் மலிவு மலிவு. வாங்கோ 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 வாங்கோ, மலிவு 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 மலிவு.
கணக்கு பிழைக்குது, ஒருக்கா கேட்டு கொண்டு போ, கேட்டு பாப்போம்.
Acho chango eh.
முதலாளி கணக்கு கொஞ்சம் பிழைக்குது.
ஆமா, என்ன ஐயா பாருங்க, சரியா சரி
இப்ப யோசிச்சு பிடிச்சேன். ஐம்பது ரூபா களவா பூ தந்துருக்கிறீங்க.
சரியா பிரிச்சு தந்துருக்கோம் பாருங்க.
ஓ, அந்த பூ வந்த இடத்துக்குரிய சிரட்டை எதிரே இல்லை
இதுல ஐம்பது ரூபா, உங்களுக்கு ஐம்பது ரூபா. என்ன ஐயா? ஐயா என்ன தேங்காய் சிரட்டையும் போட்டு புளிக்கிற நீங்கள்?
முதலாளி.
ஓ ஆ ஓ ஓ
இது நியாயம் இல்லை, இது சரி வராது. இதுவும் ஐம்பது அதுவும் ஐம்பது தானே. இதை வச்சுக்கொண்டு நீங்க உதத்தாங்க இந்த தேங்காய் திரும்ப தேங்காய்.
ஐயா உங்களுக்கு ஐம்பது ரூபா தந்து நான் இதுக்குன்னு ஐம்பது ரூபா கிடக்குது.
ஓ ஓ ஓ
யாரும் இருபது ரூபா தாங்க, முப்பது ரூபா தாங்க வேறையும் நான் தேங்காய் தாங்க உண்டு.
ஓ
அவைக்கு திருவி திருவி கொடுக்கணும் ஐயா, இதை வச்சுக்கொண்டு.
அதுக்கு எங்க இல்லை சிரட்டையே தாங்க சிரட்டையே.
சொல்லுங்க, இல்லைங்க பாருங்க, இல்லைங்க சிரட்டானே வேணும் உங்களுக்கு.
ஓ
இந்தாங்க ஐம்பது ரூபா கலவான சிரட்டை இந்தாங்க.
சரி முதலாளி வார். வேற யாருக்கு விடுற இந்த காலத்துல அவர் நச்சார் இங்க ஒரு விளக்கம் இல்லையா?
சிரட்டையும் கேட்குறாங்க, கொஞ்சம் சிரட்டையை உடைச்சு வைப்போம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.